வணக்கம் நண்பர்களே. திருமணம் என்றால் என்ன? ஒரு ஆணும் பெண்ணுக்கும் சந்தோஷமா பார்த்து எல்லாரும் நடத்தி வைக்கிறாங்க குடும்பத்தில். ஆனால் பின்னாடி இருக்கிற பல விஷயங்கள் பார்த்தா திருமணம் என்பது பத்து பொருத்தங்கள் பார்த்து, ஒன்பது கோள்கள் நிலை அறிந்து, எட்டு திசைகளிலிருந்து உறவினர்களை அழைத்து, ஏழு அடி எடுத்து வைத்து, அறுசுவை உணவு படைத்து, பஞ்சபூதங்கள் சாட்சியாக, நான்கு வேதங்கள் முழங்க, மூன்று முடிச்சுகளால் இரு மனங்கள் ஒன்று சேரும் ஒரு அற்புத பந்தத்தின் உறவு அது. அதுதான் திருமணம். ஆனால் திருமணம் ஆகி ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கு நடுவில் கருத்து வேறுபாடுகள் அதிகம் வருது. அதை பற்றி தான் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். இதில் தொடர்ந்து இந்த இந்த சேனலில் நீங்கள் பதிவுகளை பார்த்துட்டு வாங்க. எதனால் கருத்து வேறுபாடுகள் வருது, எதனால் சண்டையாக மாறுகிறதுங்கிற விஷயங்கள் பார்ப்போம். உளவியல் ரீதியான காரணங்களை பார்ப்போம், பயாலஜிக்கல் ரீதியான காரணங்களை பார்ப்போம். ரைட்டுங்களா? தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டு வாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. உங்கள் நண்பன் arasu shanmugasundaram.